குச்சி ஊனிட்டு நடக்கவே முடியாமல் வந்தார். இப்போ பாருங்க, ஒரு எண்ணெய் போட்டு நீவின உடனேயுமே இப்படி நல்லா நடக்கிறாரு. குச்சியோட சப்போர்ட் இல்லாமல் நல்லாவே நடக்கிறாரு.
இது அஞ்சு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும். அதில் படுக்கும்போது சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது.
சரிங்க.
குச்சி இல்லாமல் நடந்தாக்க கொப்பளிக்க போய் விழுகிற மாதிரி இருக்குது.
ஆ
ஒன்றும் பண்ண முடியல. ஒரு வாய்க்கா வரப்பு கூட தாண்ட வைக்கல.
தேவையான எண்ணெயை கையில் ஊற்றிக்கணும். எங்கே வலி இருக்குதோ வலி இருக்கிற இடத்துல நல்லா அப்படியே சூடு பறக்க தேய்க்கணும். நாம் கையில் உள்ள சூடு இப்படி தேய்க்கிறதுனால இது பண்ணுறது.
சரிங்க.
அப்போ அந்த பாடியில் வந்து அங்கே அடிப்பட்ட இடத்துல ஒரு சூடு ஏற்படும்.
சரிங்க.
அந்த சூடு வந்து உள்ளார அந்த எண்ணெயை இழுத்துக்கும்.
எண்ணெய் உள் வாங்கிக்கும்.
ஆமாம், எண்ணெயை உள்ளார இழுத்துக்கும். ஐயா, அடிப்பட்ட வீக்கம், இரத்தக்கட்டு, நீர்க்கட்டு, ஜவ்வு தேய்மானம், மூட்டு வீக்கம், நடுக்கம், நரம்பு பலகீனம், நரம்பு சுருட்டல், இந்த மாதிரி சுளுக்கு எந்த அளவுக்கு தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு அரை மணி நேரத்தில் வலி காணாத போயிடுங்க.
சரிங்க. சரிங்க. ஓ
நாள்பட்ட வலியாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு நாளில் சரியாகுங்க.
பண்ணுங்கிறீங்க.
போட்ட எண்ணெய் அப்படி க தேய்க்கிற தேப்பில் காணாத போயிடணுங்க.
இங்கேருந்து வரும்போது குச்சி ஓடிக்கிட்டு தான் நடந்து வந்தேன். இப்போ நடக்கிறது குச்சி இல்லாமே நடந்து போகிறேன். வலியில் இப்போ சுத்தமாக குறைஞ்சிருக்கு.